Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் எப்போ ஒரே மாதிரி கூட்டு, பொரியல், வறுவல்னு கோவக்காய் வச்சு நம்ம எவ்வளோ செஞ்சுருப்போம். நான் செய்கிற மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகமும் போட்டுடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் போட்டுடலாம். பத்து பூண்டு தோல் உரித்து வச்சுக்கிறேன், போட்டுடலாம். இப்போ இது எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரெண்டு மினிமம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், தக்காளியும் போட்டுடலாம். இந்த குழம்புக்கு தேவையான முக்கால் ஸ்பூன் உப்பும் போட்டுடலாம். உப்பு போடுறதுனால தக்காளி நல்லா குழைய வேகும், நமக்கு தக்காளியும் சீக்கிரம் வதங்கும். தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா நீட்டு ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ரெண்டும் எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நம்ம உப்பு தக்காளி வதக்கும் போதே நம்ம ஏற்கனவே போட்டுக்கிறோம், வேணும்னா பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இரநூறு கிராம் கடலைப்பருப்பு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சிங் ஜாருக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுடலாம். ஆறு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டுடலாம். இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ ஒன்றும் பாதியமாக அரைச்சாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே நூற்றி ஐம்பது கிராம் கோவக்காய் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். கோவக்காவும் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. கடலைப்பருப்பு எடுத்து வச்ச அதே மிக்சிங் பவுல்லையே கோவக்காவையும் எடுத்து வச்சிடலாம். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் போட்டுடலாம். மூணு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமலே சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் உருண்டை பிடிச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து தண்ணி ஊற்றி தட்டு போட்டு நம்ம உருட்டி வச்ச உருண்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். ரொம்பவும் வேகணும்னு அவசியம் கிடையாது, முக்கால்வாசி வெந்தால் கூட போதும். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். குழம்பு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மணமாக நல்லா திக்காக இருக்குது. இந்த டைமில் உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச கோவக்காய் உருண்டையை ஒன்று ஒன்றா இந்த குழம்புல போட்டுடலாம். முக்கால்வாசி வேக வச்ச கோவக்காய் உருண்டை எல்லாத்தையும் குழம்புல போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இது அப்படியே இருக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். கோவக்காய் உருண்டையை ஆப்போசிட் திருப்பி போட்டாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். கோவக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சீங்கன்னா வாரத்தில் ரெண்டு வாட்டி கட்டாயம் செய்வீங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்போவும் கோவக்காவை கூட்டு, பொரியல், வறுவல்னு செய்யறதை விட இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.